தெருவில் 10 வருஷம் மேலாண்டு நாங்கள் இருக்கிறோம். இருந்து சாக்கடை தண்ணியும் மழை பெஞ்ச தண்ணியும் கொசு தொல்லையும் புழுவும் டெங்கு காய்ச்சல் குழந்தைலையும் பாம்பு பள்ளியெல்லாம் வீட்டுக்குள்ளே வருது.
பாம்பு
நாங்கள் ஏகப்பட்ட தடவை நகராட்சியில் போய் சொல்லியிருக்கிறோம்.
மறியல்
அவங்க வந்து வாரம் ஒரு தடவை தண்ணி எடுக்கிறாங்க. மழை பெஞ்சா டீ செஞ்சால் தண்ணி மெத்தி போகுது. ராத்திரி பேஞ்ச மழை வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. நாங்கள் வந்து கலெக்டராசுக்கும் மனு கொடுத்தோம். ரோட்லேயும் மறு பண்ணணும். எந்த மன நடவடிக்கை எடுக்கவே இல்லை. வருஷம் 360 நாங்கள் சொல்லிகிட்டே இருக்கிறோம். இது கேட்ப மாதிரி எதுவுமே இல்லை. மீண்டும் நாங்கள் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி பார்க்குறோம். ஒரு வழிக்கு வருமானம் இல்லை. பைப்பில் தண்ணி வரல, ரோட்டில் நடக்க முடியல. மனிதன் நாங்கள் குடியிருக்கிறதா குடி இருக்கிறது இல்லையா? ரோட்டில் போய் மரவில் பண்ணுனா போலீஸு கான்ஸ்டபிளாம் எல்லாம் தெருவுக்கு வராங்க, பார்க்குறாங்க. நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்கிறாங்க. ஒரு நடவடிக்கை எடுத்த பாடு இல்லை. காலம் வருஷம் 360 வரைக்கும் மழை பெஞ்சா இதை விட பிரச்சனை, மழை பெய்யலைன்னா டிச்சு பிரச்சனை. நாங்கள் தெருவில் குடியிருக்கோம். நாங்கள் சொன்னாக்கா முடிஞ்ச முடிக்கு முயற்சி பண்ணி எடுக்கணும்னு சொல்கிறாங்க. 10 வருஷ காலமாக எதுவுமே அவங்க எடுக்கலை. நாங்கள் குடியிருக்கிறதா குடியிருந்தோம் போனால் இருக்கிற இல்லாத உங்கள் சௌகரியம். நான் போய் கலெக்டராசில் போய் சோறாக்குறேன்னு சொன்னேன், போய் ஆக்கி பாருன்னு சொல்கிறாங்க. ரோட்டில் எங்களை மறி பண்ண விட மாட்டேங்கிறாங்க.
போலீஸ் விட்டு அடிச்சு துரத்துறாங்க.
கலெக்டராசில் போலீஸுக்கார விட்டு துரத்துறாங்க, கேஸை போடுறேன்னு சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் போக வழி எப்படி?
என் பேர் நந்தினி. சௌரிமுடி தெருவில் தான் இருக்கோம். குழந்தைங்க வந்து இந்த இதில் வந்து காய்ச்சல் வந்து 39வது வார்டு.
39 வார்டு சொல்லு.
குழந்தைங்க வந்து காய்ச்சல் வந்து ரொம்ப நாங்கள் பெட்டில் வந்து சேர்த்துருக்கோம். ரொம்ப சீரியஸாக இருக்குது. இது ஒரு 4-5 தடவை வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியாமல் போச்சு.
பைப்பில் தண்ணி வீட்டுல வந்து வெளியேற
கர்ப்பிணி பொண்ணுங்க வந்து 2-3 தடவை வந்து வலிக்கு வலிக்கு விழுந்துட்டாங்க டிச்சுக்குள்ளேயே. குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப சீரியஸாக வருது. இங்கே வந்து தண்ணி பிடிக்க முடியல, ஒரு கடைக்கு போக முடியல, எங்கேயும் போக முடியல, வரவும் முடியல.
தண்ணி தினசரி நிக்குது.
பாம்பு, பூச்சி, பல்லி
கலெக்டர் கிட்ட சொன்னோம்னா அவங்களும் அலட்சியப்படுத்துறாங்க. அமைச்சர்கிட்ட சொன்னோம்னா அவங்களும் எந்த ஒரு இதுவும் பார்க்க மாட்டேங்கிறாங்க.
நகராட்சியில் வந்து ரிசல்ட் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
எந்த ஒரு ரிசல்ட்டும் வந்து எடுக்கவும் மாட்டேங்கிறாங்க. போய் வந்து நாங்கள் மறியல் பண்ணோம்னா எங்களை போலீஸை விட்டு அடிச்சு துரத்துறாங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன ஏது முதல் ஒரு முடிவு சொல்லணும். இல்லையே நாங்கள் மறியல் தான் பண்ணுவோம்.
இல்லாட்டி நாங்கள் ரேஷன் கார்டு கொடுத்து நாங்கள் ஊரை விட்டு காலி பண்ணுறோம்.
ரேஷன் கார்டு கொடுத்தும் கூட அது வேஸ்ட்டு தான். ஏன்னா நாங்கள் வந்து தெருவில் இருக்கிறது வந்து ஒரு இதே இல்லை. சவுரிமுடி தெருன்னா அது வந்து ஒரு அலட்சிய தெரு மாதிரி அப்படி படுத்துறாங்க.
தாந்தூர் நகராட்சி 39 வார்டு சௌரிமுடி தெரு.
உங்க பேர் சொல்லுங்க.
இங்கே இருக்கின்ற தாழ்த்தப்பட்ட மக்கள் அதிகம் வசிக்கின்ற ஏரியா வந்து சாக்கடை தண்ணி மழை பெஞ்சால் மட்டும் இல்லை, டெய்லி வந்து வீடு ஃபுல்லாக உள்ளே நனைஞ்சிருக்கு. கொசு, டெங்கு காய்ச்சல் அதிகமாக வந்து இதுவரையிலும் 3 பேர் இறந்துருக்காங்க. இதுவரை 4-5 பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்காங்க. இங்கே அனைத்து வீட்டிலையும் சின்ன குழந்தை 3 வயசு 2 வயசு குழந்தைங்க இருக்கிறாங்க. இது வந்து நாங்கள் பல முறை வந்து மறியல் பண்ணோம், ஆர்ப்பாட்டம் பண்ணணும், இந்த சமுதாய கூட தரக்கூடாதுன்னு சொல்லி கூட பூட்டு போட்டோம். அப்போ 2 அமைச்சர் வந்தாங்க, மாவட்ட ஆட்சியர் வந்தாங்க. வரும்போது நாங்கள் வந்து சரி பண்ணி தரேன்னு சொன்னாங்க. இது ஒரு சரி பண்ணலை. நாங்களும் பல முறை மறியல் பண்ணி எங்களை வந்து காவல்துறையை ஏவி விட்டு எங்களை வந்து அடிச்சு துரத்துறாங்க. நாங்கள் இன்னும் மீண்டும் வந்து எங்களுக்கு வேறு வழி கிடையாது. ரேஷன் கார்டையும் ஓட்டையெல்லாம் கொடுத்துட்டு நாங்கள் மாவட்ட ஆட்சியர் கொடுத்துட்டு நாங்கள் வந்து ஊரை விட்டு காலி செய்கிறோம். அப்போ வந்து மீறி கேட்டாக்கா இங்கே நான் 39 வார்டில் இருக்கின்ற நகராட்சியினுடைய இன்ஸ்பெக்டர் வந்து நீங்கள் வந்து ஏன் குளத்துக்குள்ளே இருக்கிறீங்க, நீங்கள் ஊரை விட்டு காலி பண்ண சொல்லி அவர் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களை இழிவாக பேசுகிறாரு. அவர் மூலம் வந்து கைது செய்யணும், அவரை பணி நீக்கம் செய்யணும்.
அங்கிட்டு நடந்து வா, அப்படியே அப்படியே நடந்து, அப்படியே நடந்து வா. அக்கா வாக்கா.
காலை கழுவிக்கலாம் வா விஜயா.
தம்பி தம்பி அப்படியே நடந்து வா தம்பி.
மணினா ரெண்டு தடவை எடுத்துட்டாங்க, ரெண்டு தடவை போடவே இல்லை.
வா கழுவிக்கலாம் வா.
இந்த டீ வேற, இந்த டீ வேற. அப்படியே அப்படியே எடுத்துங்க, அப்படியே நடந்துற மாதிரி அப்படியே நடந்தோமா. அப்படியே அப்படியே நடந்தோம், அப்படியே நடந்தோம். ஏய் மருமத்து மருமத்து அப்படியே நடந்தோயா.
புரட்டாசி பிறக்கு மணி, புரட்டாசி பிறக்கு மணி ரோடு வந்துடும்.
இங்கே
அந்த இவன் பேர் என்ன? பேர் போடலாம்ல?
அம்மா.
வருமா?
பொம்பளை ஒரு 5 பேர் சேர்ந்து நல்லா இருப்பாங்க.
அவன் பேர் சூப்பர் என்ன பேர் தெரியலையே.
போ பாப்பா, வாடே பிடிக்காத பாப்பா, வாந்தி வரும். போ பாப்பா. விமர்சனம் கிடைக்கும்.
நம்ம ஒரு ஆள் தான் கஷ்டப்படுற எல்லா பேருக்குலையும். உண்மையாலுமே எனக்கு.